அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தான் Current affairs 2025 Current affairs G7 உச்சி மாநாடு பற்றி பார்க்க போகிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். TNPSCயில் குரூப் 2, குரூப் 4 ரெண்டுமே ரெண்டு இம்பார்ட்டன்ட் தான் நம்ம G7 உச்சி மாநாடுன்றது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஸோ வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு G7 உறுப்பினர்கள் யார் யார் சொல்லி பார்த்துருவோம். G7னா 7 பேர். அப்போ 7 நாடு: Canada, France, Germany, Italy, Japan, UK, US. 7 நாடு. 7 நாடு. இந்த ஷார்ட்கட் என்னன்னா U square F I G சிஜேன்னு சொல்லுவாங்க. U square ஃபிக் சிஜே. You ஸ்கொயர்னா UK, US, எஃப்னா ஃப்ரான்ஸ், Aina Italy, G Germany, China Canada, ஜேனா ஜப்பான். அப்போ you square ஃபிக் சிஜேன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஸ்டின் போல போவோம். கொஸ்டின் வந்து 2025 G7 உச்சி மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா கனடாவில் 51வது உச்சி மாநாடுன்றாங்க. 23இல் வந்து ஜப்பான் 49வது உச்சி மாநாடு, 24இல் வந்து இத்தாலி 50வது உச்சி மாநாடு. பட்டு கனடா வந்து இப்போ நடந்துச்சு, இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு 2025ல கனடா 51வது உச்சி மாநாடு. நெக்ஸ்ட்டு 2025 G7 உச்சி மாநாட்டின் தலைவர் வந்து மார்க் கர்னி. 2025 G7 உச்சி மாநாட்டின் தலைவர் யாருன்னா மார்க் கர்னின்றாங்க. எந்த நாடு G7 உறுப்பினராக இல்லை? G7ல் எது உறுப்பினர் இல்லைன்னு சொல்லி கேட்குறாங்க. எது இல்லைன்னா ரஷ்யா. ரஷ்யா வந்து 1998இல் சேர்ந்து 2014இல் வெளியே வந்துருச்சு. அதாவது எனக்கு வேணாம்னு சொல்லி வெளியே வந்துருச்சு. இவங்க 7 பேர் தான் G7 உறுப்பினர்கள். பட் ரஷ்யான்றது இல்லைன்றாங்க. முதல் G7 உச்சி மாநாடு, ஃபஸ்ட்டு G7 உச்சி மாநாடு நடந்திருக்குல்ல, அது எங்கே நடந்திருக்குன்னா ஃப்ரான்ஸ் நடந்திருக்கு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃப்ரான்ஸில் நடந்திருக்கு. உங்களுக்கு என்ன கொஸ்டின்னா G7 உச்சி மாநாடு ஃப்ரான்ஸ் நடந்திருக்குல்ல, அது எந்த வருஷம் நடந்துச்சு? அதான் கொஸ்டின். கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணுங்கள். Thank you friends.